இரு வயதிலிருந்து அதிகமாக சினிமாக்கள் பார்த்ததில்லை பதினாலு வயது வரை நான் பார்த்த மொத்த படங்களே வெறும் பதினாலு தான் அதிலே மறக்க முடியாத படங்கள் பராசக்தி மனோகரா இல்லற இல்லற ஜோதி ராஜா ராணி போன்ற படங்கள் அந்த படங்களிலே கலைஞர் அவர்கள் எழுதிய அந்த வசனங்களை நான் பதினைந்து வதிலேயே மனப்பாடம் செய்து விட்டேன் இப்போ மொத்தத்தை சொல்ல சொன்னீங்கன்னா நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்த முடியாது ஒரே ஒரு நிகழ்வு மட்டும் சொல்கின்றேன் கலைஞர்கள் என்னுடைய சொன்னார் நான் எஸ்எஸ்எல்சி பரீட்சை எழுதுகிற தம்பி எழுதி பாஸ் பண்ணால் ஐஏஎஸ் போக சொல்லுவாங்க நான் மேற்கொண்டு படிக்க விருப்பம் முடியாதனால் பரீட்சை எழுதாமல் தவிர்த்தேன் அப்படின்னு எங்கே சொன்னார் அப்படி எஸ்எஸ்எல்சியை தேர்ச்சி பெறாத ஒரு இளைஞன் சங்க இலக்கிய பாட்டுக்கு ஒரு உரை எழுதியிருக்காருங்க கற்பனையே பண்ண முடியாது அந்த பாட்டை சொல்லுகிறேன் அது அந்த எழுதிய புலவர் யார் என்று யாராவது சொன்னால் நான் பாக்கெட்டில் ஆயிரம் ரூபாய் பணம் வைத்திருக்கின்றேன் இப்போதை கொடுத்து விடுகிறேன் கெடுக சிந்தை கடிதவள் துணிவே முதின் மகளிர் ஆதல் தகமே மேனால் ஊற்ற செறிவிற்கிவள் தன்னை யானை எறிந்து களத்தொடைந்தனே நெருநல் ஊற்ற செறிவிற்கவள் கொழுநன் பெருநலை விருங்கி ஆண்டப்பட்டனே இன்றும் செருப்பலை கேட்டு விருப்புற்றம் மயங்கி வேல்கை குழைத்தும் விழுதி விளை துள்ளி பாருமை குடும்ப எண்ணெய் நீவி ஒரு முகம் நல்லது எல்லோர் சென்றுமுகம் நோக்கி செல்கிற விடுமே இது என்ன பாட்டு இது எழுது யார் யாராவது சொன்னீங்கன்னா ஆயிரம் ரூபாய் அதை பாக்கெட்டில் வச்சிருக்கிறேன் யாரும் திருமணமாக தெரியல இதை எழுதியவர் ஒக்கூறு மாசாத்தியார் என்று சங்க புலவர் ஒக்கூறு மாசாத்தியார்னு ஒரு பெண்மணி பெண் பாட்டு பாட்டுது அதுக்கு அர்த்தம் வந்து போர் நடந்துகிட்ருக்குது போருக்கு போன தகப்பனார் வந்து ஒரு அறுபது வயசு தாண்டின ஒரு ரெண்டு நாள் சண்டை போட்டு போரில் இறந்துட்டார் அதுக்கப்புறம் வெளியூர்லேருந்து கணவன் வரலான் கணவனையும் போருக்கு அனுப்புறான் அவன் கொஞ்சம் பைல்வான் சூர்யா மாதிரி மரசாலியான நாடு ஒரு வாரம் சண்டை போட்டு அவனும் வேறமானம் அடைஞ்சிட்டான் அதுக்கப்புறம் நாடு நல்லா இருந்தால் தானே வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியும்னு அடுத்த போருக்கு அனுப்புகிற யாரையும் யோசிக்கும் போது பத்து வயசு பாலகன் வந்து ஆரம்பத்தடியில் படிச்சுட்டு இருக்கிறான் ஆந்தியாருக்கிட்ட அங்கே போய் அந்த பாலனை கூட்டிகிட்டு வந்து மகனே நீ போருக்கு போயிட்டுவான்னு ரத்தக்காவியோடு அந்த வாழை கொடுத்து போயிட்டு வா அப்படின்னு சொன்னா அப்படிங்கிறத அந்த பாட்டுக்கு அர்த்தம் அந்த இந்த மனிதன் இந்த சாகா வரம்பட்ட கலைஞர் வசனம் எழுதியிருக்காரியா காவிரி தந்த தமிழகத்து மணலில் களம் அமைத்து சேர சோழ பாண்டி மன்னர் கோபுரத்து கலசத்தில் யார்கொடிதான் பறப்பது என்று இந்துபோல் போதொடுத்துக் கொண்டிருந்த காலம் அது அந்நாளில் ஓர் களத்தில் தாய் நாடு காக்க தாவி பாய்ந்து செத்தா தந்தை என்ற செய்து கேட்டு தனல் வீழ் மெழுகானால் தமிழகத்துக்குடியுறுத்தி ஆனால் போலும் கண்டுடனே அயலூர் சென்றிருந்தவள் கணவன் வந்துட்டான் புனல் போக்கும் விழியாலே அவள் போர் சிறிது தந்திட்டாள் தந்தை களம்பட்ட செய்திக்கோ தவித்தாய் என்றான் இல்லை என்பம் முல்லை சூழ் இந்நாட்டு படையில் ஓர் வீரர் உழைந்திட்டால் நல்ல உலகில் ஒரு கிழி செல்வந்து போலென்றோ இனி தலையந்தின் நுழைவரே பகைவரை எண்ணினேன் அடைபட்டார் கண்ணீர் அடையுடைத்தது அத்தான் என்றாள் அவன் புகை வெட்டு கிளம்பிரும் புலியென புகை விட்டு கும்புறும் இனி மலையென பகை வெட்டி சாய்க்கும் வாடடுத்தான் சூடு சுடர்முகம் தூக்கினான் சுக்கு நூறு தான் சூழ்ந்துவிடும் பகை என்றான் நாடு மீட்காமல் விடு திரும்பேன் என்றான் நங்கையோ நகை முழக்கம் செய்து நடந்திருக்கு கண்ணே என்றாள் திரும்பி வருவேனோ இல்லையோ எதற்கும் இப்போது ஒரு முத்தம் இந்தா திரும்பி என்றான் கொடுத்தான் பின் தொடுத்தான் பகைவர் மீது பானம் போர் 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 என முழங்கிட்டு அந்த பைகளின் உரிமையாளர் பகைவர் மீது பாய்ந்து கொள்ளும் வீரம்பார் என்று பட்டாறு தொடர்லாம் பெயர்ந்து அந்த கட்டாணி முத்தாடும் கண்வழியே சிந்திட்டால் களத்தினிடையே அத்தானுக்கு அடுக்கடுக்காய் குவிந்து கொள்ளும் வெற்றிகளை கேட்டுவிட்டு கோட்டைகள் விடுபட்டன எதிரின் குதிரைக்காரர்கள் உழைப்பட்டன வேடப்படை முறிப்பட்டது வேல்கள் பொடிபட்டன எம் கொட்டவன் படை கொட்டும் பேரியை கோடை எழுதின கேட்குது கேட்குது என குதித்திட்டால் புதுப்பண்ண அமைத்திட்டால் வீரர்கள் வந்தனர் வெற்றியூர் கணவருக்கு என்றனர் வேந்தன் தூது வந்தனர் வாழ்த்துக்கள் வணங்கினர் வீட்டோத்த தோழியர் வந்தனர் வெற்றி நீட்டோரை வாசித்து மகிழ்ந்தனர் அந்த அழகி அந்த கண்ணீர் விழுந்தாள் அப்போது ஏனென்ற மந்தன் வந்தானோ இழவு செய்து சொல்வது பெண் பெண்பாவாய் கண்ணன கலங்காதே களச்சேதி கடை செய்தி அந்தோ மாவலை தோரணம் கட்டி மணமிழா விழா மேடைதண்ணில் வாழ்விலே ஒன்றானோம் என்று சொன்ன கண்ணால் மாவிலே வேல் சாங்கி நல்ல சாவலே விழுந்துவிட்டார் அவைதான் போனபோது உயிர் வாடும் ஆரணங்கள் அச்ச தமிழ் புதுமை கூவி அழுதாள் கொத்தான மலை குடும்பம் கொத்தாமல் கொத்திவிட்ட சாவை பழித்தாள் இழித்துரைத்தாள் இது என்ன மிச்சம் கனி அழுகி போனதென்றும் கதறி எழுதாள் பனிவெல்லும் வழிகாட்டி பணவெல்ல மொழி உடைத்து பள்ளியலை கவிபாடும் நாளெல்லாம் இனிய தூங்காத கண்தானோ அழுதாள் அத்தான் என் பிணம் கொடுக்கும் களம் நோக்கி தொழுதாள் சோகத்தால் வீழ்ந்துவிட்டவள் காதில் வெற்றி வேகத்தால் பகை தட்டும் போர் முரசம் பட்டதுதான் தாமதம் கெட்டதுதான் கெட்டதும் கூடி முழுவதுமே பட்டொழிந்து போகட்டும் இருந்தால் வட்டிலா போல் கொண்ட நாட்டுக்கு என்று வீட்டுக்கு என்றால் வட்டினால் நாடி பார்க்கும் தினம் கொண்ட தமிழ்நாட்டு மாதரசு தொட்டிலேயிட்டு தான் வளத்த தூய செல்வன் அட்டியின்றி கல்விற்கு ஆரம்பத்தடி ஆசானம் சென்று நினைவு கொண்டாள் அம்மா என பாய்ந்தான் அழகு மிகு மழை அன்பு தங்கம் அப்பா தாத்தா ஊர் திரும்பினாரோ என்றான் திரும்பி வந்து சாவூர் சென்று விட்டார் கரும்பே நீயும் வாய்ந்தாள் என்ன வாங்கி வந்தார் என்றான் மானம் மானம் அறியாத மானம் என்றாள் மகனே அதை சொல்க நீயும் வருக என்றாள் வந்துவிட்டான் கொல கொழுந்து குடும்ப வழக்கு எழுந்து கொண்டே கூறுகிறாள் எதிரியின் பழைய எடுப்பால் நம் குடும்பம் தலையொந்திட்டும் மரமாகி போதடா தம்பி கவலையில்லை களம் சென்றார் மாண்டார் ஆனாலும் இந்த நிலமுள்ள வரையில் மானங்காத்தார் என்ற பெயர் கொண்டார் என் மகனே நீயும் தொழிலே வரையில் பகையை சாடு பரணி பாடு இவன் தாய் திரு நாடு உடனே ஓடி என்று தாவி அணைத்து தலின் மகன் தன்னை சீவி முடித்து சிங்காரித்து ரத்த காய் பிடிந்து வாழ் கொடுத்து வா மகனே செருமுனையை நோக்கி என்று வாழ்த்து விட்டால் அது திருவிழா என்னையா வசனம் என்னையா வசனம் எஸ்எஸ்எல்சி ஃபெயில்ப்பா அந்த மனுஷன் எழுதின மாதிரி நீங்கள் சங்க இலக்கியம் புதுசம் கொடுத்துருக்காரு அந்த சங்க தமிழ் புதுசத்தை வாங்கிப்பா இந்த மாதிரி கதை இருக்குது அந்த இலக்கிய காத்தாவுக்கு மகனாக பிறந்து இது ஒரு மேடையில் இருக்கின்ற அவருடைய வாரிசு இன்று திறம்பட ஆட்சி செய்து காலை உணவு திட்டம் புது புதுமை பெண் திட்டம் நான் முதல்வன் திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம் வீடு தேடி மருத்துவம் என்று எண்ணற்ற திட்டங்களை நிறைவேற்றி இன்று நம் மக்களுடைய நீண்டால் மக்களுடைய மனதை நீண்டால் இரட்டைப்படுத்திக்கின்றார் இவர் மீண்டும் இந்த பதவியிலே நீடிக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன் நன்றி